அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் இந்த இரண்டு எழுத்தை நீங்கள் சொன்னால் உங்கள் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும். வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நமது மகா பெரியவா சொன்னது சேனலில் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் அந்த முறைப்படி, ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான் சொல்லியிருக்கேன், அந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்க. நாளைய தினத்தில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த இரண்டு எழுத்தை எப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தினமும் அதிகாலை மூன்று மணி துவங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான காலத்தை பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த நேரம் அனைத்து விதமான சுபகாரியங்கள் செய்வதற்கும் உகந்த நேரமாக கருதப்படுது. பிரம்ம முகூர்த்த காலத்தில் வழிபாடு, படிப்பு, தியானம் என எதை செய்தாலும் அதற்கான முழு பலனும் நமக்கு அப்படியே கிடைக்கும். சூரியனின் வெப்பமோ சந்திரனின் குளுமையோ முழுவதுமாக காணப்படாது. மத்தியமமான காலநிலையே நிலவும். இந்த சமயத்தில் நமது உடல் இயக்கங்கள் சீராக இருக்கும். பதற்றமில்லாத அமைதி நிலவுவதால் மனதில் அமைதியை உண்டாக்கும். இது நமது மனம் மற்றும் உடலின் இயக்கத்தை சீராக்கி நம்மை ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். படைத்தல், காத்தல், அழித்தல் என மூன்று தொழில்களை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறிப்பிடும் போது மும்மூர்த்திகள் என்கிறோம். இவர்களில் விஷ்ணு வழிபாடும் சிவ வழிபாடும் உலகம் முழுவதும் ஓங்கி இருந்தாலும் முகூர்த்தம் என சுபகாரியங்கள் செய்ய உகந்த நேரத்தை மட்டும் பிரம்ம முகூர்த்தம் என்கிறோம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஸ்ரீம் என்னும் இரண்டெழுத்தை ஸ்ரீம் என்னும் இரண்டெழுத்தை நீங்கள் சொன்னால் உங்களுக்கு சிவனின் அருளாலும் விஷ்ணுவின் அருளாலும் முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளாலும் உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். அதுவும் வைகுண்ட ஏகாதசி வரக்கூடிய நாள்ல இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல பரமபத வாசல் வந்து திறப்பதாக நமது ஐதீகத்துல சொல்லப்படுது. இந்த நேரத்துல நீங்க உங்க வீட்டுல அல்லது கோவில்ல அமர்ந்து ஸ்ரீம் எனும் வார்த்தையை சொல்லுங்க. ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை பற்றி அடுத்த பதிவுகளில் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.